இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் sukra peyarchi. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, சுக்கிர பகவான் நம்மளுக்கு 11ஆம் அதிபதி ஐயா. ராசிக்கு 11, அவரே தான் 6ஆம் அதிபதியாகவும் வர்றார். இந்த sukra peyarchi எவ்வாறு நம்மளுக்கு, ஏன்னா மிதுனத்தில் ஏற்கனவே 7ஆம் இடத்தில் இருக்கார். வெற்றி உபஜயஸ்தானத்தில் இருந்தவர் இப்போ 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயர்கிறார். நல்ல தனவரவு, மறைமுக வருமானங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக மறைமுக வருமானம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதாவது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகள் இருந்து வந்து நம்மளுக்கு நட்பு வட்டாரங்கள், கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஃப்ளாட்டு வாங்கிட்டோம், அந்த ஃப்ளாட்டு விற்க முடியாமல் இருந்து அதை நாம் வேற ஒரு ஆள் மூலயமா நம்மளுக்கு அதாவது தகவல் கொடுத்து அதை நாம் சேல்ஸ் பண்ணி நல்ல மறைமுக வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாக இந்த 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் இப்போ இடம்பெயர்ந்து கடகத்துக்கு வந்திருக்காரு. நம்மளுக்கு 8ஆம் அதிபதி அவர் தான், சந்திரன் தான் 8ஆம் அதிபதி. அவர் நேரடி பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும்போது தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் அமையப்பெறும். அதுவும் இல்லாமல் அரசு உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பையா. இது வரைக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கல, அரசு உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கேன்னா இந்த காலங்கள் உகந்த காலங்களாக இருக்கப்பெறும். 8ஆம் இடத்து என்ன இருக்குதோ அந்த கிரகத்துடைய தன்மை தான் 2ஆம் இடத்துல பிரதிபலிக்கும். நம்மளுக்கு 8 இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நேரடி பார்வை, தொழிலும் தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலங்களாக இருக்கப்பெறுகிறது. சற்று உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும் ஐயா, அதை நீங்கள் பார்த்துங்க. உடல் நலத்தில் சற்று கவனங்கள் தேவை. அதுக்கான செலவினங்களும் செய்யக்கூடிய காலங்களாகவும், அதாவது வருமானம் வருமானத்துக்கேற்ற செலவுகளும் இருக்கும். வரவு பிளஸ் செலவு என்று சொல்கிறோம் இல்லை, வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். அதாவது நல்லது நடந்துட்டுருக்கு ஐயா, நம்மளுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு நல்லது தான் நடக்க போகுது. சின்ன சின்ன உபாதைகள் நம்ம உடலில் ஏற்படும். அந்த உபாதைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதிகப்படியான பெரிய தொந்தரவுலாம் எதுவும் கிடையாது சுவாமி. ஏன்னா 8ஆம் இடத்துல கிரகங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணாவே சின்ன உடல் உபாதைகள், சின்னதாக ஒரு கடன் வாங்குற மாதிரியோ நம்மளுக்கு இதெல்லாம் செயல்பாடுகள் தானாக வர்றதான் எல்லாருக்குமே. உங்களுக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் பொதுப்படையான ஒரு பலாபலம் தான் 8ஆம் இடத்து கிரகம். ஆனால் அதுக்கேற்றாற்போல் வருமானத்தையும் அள்ளித்தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். தயவு செய்து பொறுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 8ஆம் இடத்துலேருந்து நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்குவது தொழில் இதுவரைக்கும் மந்தமான நிலைமையில் இருந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியாத வேலை, அதாவது ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டுட்டையா தனுசு ராசிக்காரங்க, ரொம்ப நாளாக நான் கிடப்பில் போட்டுட்டு ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது, எனக்கு ஃப்ளாட்டு விற்காமல் இருக்குது, பொருள் விற்காமல் இருக்குது, சேல்ஸ் ஆகலை, மார்க்கெட்டிங் பண்ண முடியல, செய்யும் வேலையில் சரியான முறையில் வருமானம் வரலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடக்கும். ஐயா நல்ல மதிப்போடு நம்மளுக்கு விலை உயர்ந்த ஒரு மடங்குக்கு 3 மடங்கு அளவுக்கு நம்மளுக்கு விற்பனை அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் சுக்கிரன் இடம்பெயர்ந்து 8ஆம் இடத்திலிருந்து நம்மளுக்கு நேரடி பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தனவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த காலங்கள் அமையப்பெறும். உன்னதமான ஒரே வார்த்தை, இரட்டிப்பு மும்மடங்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானங்கள் தேடி வரும். செய்யும் தொழிலில் லாபம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானங்கள் இருக்கு ஐயா. என்னென்னா வெளியே கொஞ்சம் அதிகமாக சுற்றக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். உடல் உழைப்பும் சற்று கடினமாக இருக்கக்கூடிய காலங்களாகும். லைட்டாக மேடம் அழுத்தம் என்று சொல்கிறோம் இல்லை, டிப்ரெஷன், அதுவும் இருந்து தான் இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவையும் நம்மளை செய்யாது சாமி. சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்த இடம் 8ஆம் இடம் என்றாக இருந்தாலும் அவர் நம்மளுக்கு 11 கூடையவர் அல்லவா. லாபாதிபதியும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சஸ்துஸ்தானாதிபதியாகவும் அவரே தான் வரார். அதனால் அந்த பாதி பாகம் நன்றாகவும் பாதி பாகம் தீயதாகவும் நடக்கி வருது. பாதி பாகம் நன்மையாகவும் பாதி பாகம் சற்று கலக்கத்துடன் இருக்கக்கூடிய காலங்களாகவும் இமையப்பெறும். பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு சேதாரமோ சேர்ந்து ஒரு பிரச்சனையோ வராதையா. மும்மடங்கு நான்மடங்கு லாபம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கும் நம்மளுடைய செயல் திட்டங்கள், வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சந்திரன் தான் மொத்தத்து பேருக்குமே கம்யூனிகேஷன். எல்லா ராசியும் சுற்றி வரக்கூடிய இடத்துல அந்த பகவான் சுக்கிர பகவான் அமர்வதால் இதுவரைக்கும் நாம் தேடிக்கொண்டிருந்த விஷயம், அதாவது ரொம்ப நாளாக நான் கிடப்பில் போட்டையா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், எனக்கு அது கிடைக்காதா, எனக்கு அது கிடைக்காதா, கிடைக்காதா, கிடைக்காதான்னு வேண்டிகிட்டு இருக்கேன் பாருங்க. அந்த பொருள் நம்மிடத்தில் வந்து சேரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். பல ஆண்டுகளாக அதை எண்ணிட்டு இருக்கோம், நம்மளுக்கு அது கிடைக்குமா, கிடைக்காத போச்சே, என்னாச்சே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த 26 நாட்களுக்குள்ள நம்மளுக்கு எப்படியாவது அதனுடைய தாக்கத்தை குறைக்கிற மாதிரி எண்ணங்களை ஊற்றுவிக்கும் நல்ல அமைப்பினை உருவாக்கப்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அது சுமூகமாக தீர்வுகள் காணக்கூடிய காலங்களாகவும், வம்பு சண்டை என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலங்களாகவும், மெயினான விஷயம் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் ரொம்ப நாளாக நீடிச்சிருக்குன்னா அந்த வம்பு வழக்குகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும்.
ரொம்ப தொந்தரவெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த தொந்தரவெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. உடல் உபாதைகள், வயதானவர்களுக்கு சொல்கிறேன், உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாகும். அந்த மருத்துவ செலவீனங்கள், அதுதான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், மருத்துவ செலவீனங்கள் ஏற்படக்கூடிய காலத்தை அதிகப்படுத்தி திருப்பி அந்த நோய்த்தன்மையை குறைத்து விடக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நல்ல அமைப்பு தாங்க. சுக்கிர பகவான் யோகாதிபதியாக மாறி நோய் நொடியை தீர்க்கக்கூடிய காலங்களாகும். அவரே 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த நோய் நொடியை தீர்த்து அவரே தான் எல்லாத்தையுமே பண்ண போகிறார். மும்மடங்கு லாபம் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு மும்மடங்கு லாபமும் தரப்போகிறார். சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிர பெயர்ச்சியும், நம்ம பெயர்ச்சியில் எல்லா பெயர்ச்சியும் எடுக்கிற மாதிரி சுக்கிர பெயர்ச்சியும் ஒரு மகா பெயர்ச்சி என்று தான் நினைக்கிறோம். 26 நாட்கள் உன்னதமான சலுகை என்று சொல்கிறோம் இல்லை, சலுகை தரது அதாங்க த ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு மொத்தமே மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய, அதனால தான் இந்த கண்டென்ட்டை எடுத்துருக்கேன். மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை உருவாக்குவது சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை, மன வாழ்க்கை இல்லை, கலத்திர காரகன் அல்லவா, திருமணம் என்பது இல்லை, இல்லற உறவுகள் இல்லை, மனம் தொய்வான நிலையை காணப்படும். சாமியார் எங்களை மாதிரி சாமியாராக தான் போயிடணும். இந்த சுக்கிர பகவான் ஏற்பட்டால் நல்ல இன்பத்தை அனுபவிக்கின்ற காலங்களை ஏற்படுத்தி தந்து தனுசு ராசிக்கு இனிமேல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு விலகி நல்ல அமைப்பினை தரப்போது. உற்றார் உறவினருடைய நட்புக்கள் தேரப்போது ஐயா. இது வரைக்கும் உற்றார் உறவினர்லாம் நம்மளுக்கு பகை பெற்று காணப்பட்டாங்கல்ல, இது வரைக்கும் பகையாக இருக்க பெற்றவெல்லாம் நட்பு நகலம் நட்புக்கரம் நீட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஐயா நல்ல அமைப்பு ஐயா. சற்று உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. அதுபோல் தொழில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களுக்கு நல்ல லாபத்தை பெறுவார்கள். தொலைதூர நட்பு என்று சொல்கிறோமில்ல, அந்த நட்பு வட்டாரங்கள்லாம் நல்லாக இருப்பதையா அவங்கள வந்து நாம் போய் சந்திக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். பெரியவர்கள் உடலில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல்நிலையில் மட்டும் சற்று கவனங்களை எடுத்துக்கொண்டால் போதுமானதே. மற்றபடி எந்த தொந்தரவும் நாம் செய்யாது இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல சுகபோகத்தையும் மும்மடங்கு தரக்கூடிய அளவுக்கு லாபத்தையும் பெற்று தொழிலில் இதுவரை வந்த பிரச்சனை, போட்டி பொறாமை என்று சொல்கிறோமில்லை, அந்த போட்டி பொறாமையெல்லாம் விடைபெற்று நல்ல மட்படவும் நல்ல உயர்மட்ட எல்லைக்கு நாம் செல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்று அடையாளம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் இப்படி தான் இருப்போம், நாம் இப்படி தான் வாழ்வோம் என்று சொல்கிறோமில்ல, அந்த அடையாளத்தை பெறக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் அமையப்பெற்று நல்லதே நடக்கப் போதையா. தனுசு ராசிக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடைதான் போகிறது.
இந்த காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வெற்றி தரக்கூடிய இடத்துல இருக்குது ஐயா. இன்பம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் நல்ல அதிகப்படியாக இருக்குது. பெண்கள் விஷயத்தில் சற்று கவனத்தோடும் செயல்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.